Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிரசம் மாவு ரெடி பண்ணி எப்படி அதிரசம் தட்டுறதுன்னு வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்போ அதிரசத்துக்கு நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 படி ஊற வச்சுக்குவோமா? இப்போ நான் 2 படி அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ 2 படி அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சிக்கிட்டு வர சொல்லிவிடுவோம். அரைச்சிக்கிட்டு வந்துட்டு அப்புறமா பார்க்கலாம். அதிரசத்துக்கு அரிசி எடுத்து ஊற வச்சேன்னா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு இப்போ திருவையில் போய் இடிச்சுக்கிட்டு வந்தாச்சு. எப்படி இடிச்சுட்டு வந்திருக்காங்க பாருங்கள், கரெக்டாக இடித்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை இந்த பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். அது வந்து மாவு இடிச்சுக்கிட்டு வந்து உடனே செஞ்சிடணும், பாவு நிறுத்திடணும். கொஞ்சம் இதெல்லாம் விட்டிங்கன்னா மாவு வந்து அளந்து போயிடும்னு சொல்லுவாங்க. அணந்து போயிடும்னா உணர்ந்து போயிடும், உணர்ந்து அப்படியே உதிரி உதிரி ஆகிடும். அந்த ஈரத்தோடய நம்ம பாவு நிறுத்திடணும். எல்லாமே வெள்ளங்கள்லாம் எல்லாமே இடித்து வச்சுட்டேன், ஏலக்காய்லாம் நுணுக்கி வச்சுட்டேன். அவங்க வந்தோடனே திருவையிலேருந்து வந்தோடனே பாவு காய்ச்ச போகிறேன். இங்கே பாருங்கள், வெள்ளம்லாம் இடித்து வச்சுட்டேன்னா இது வந்து 2 கிலோ அரிசி. இது வந்து 1.5 கிலோ வெல்லம் எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். இதை இப்போ பாவு நிறுத்திடலாம். இந்த 1.5 கிலோவுக்கும் 150 கிராம் பிடிக்கும் இந்த டம்ளரு. இதால் ஒரு டம்ளரு தண்ணி வச்சுக்குவோம். கரெக்டாக பார்த்தீங்க, 1.5 கிலோ வெல்லம் 150 தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை அடுப்பில் ஏற்றிடுவோம். அடுப்பு பாருங்கள் நான் எப்படி வச்சுருக்கேன்னு தெரியவே இல்லையா? கம்மியாக, ரொம்ப கம்மியாக வச்சுக்கிட்டு இந்த பாவு இது பண்ணணும். ஏன்னா வேகமாக வச்சிங்கன்னா வெல்லம் கரைஞ்சி போயிடும், பாவு நிற்காது. அதனால் கம்மியாக வச்சுட்டு காய்ச்சிங்கன்னா பாவு பதம் நமக்கு கரெக்டாக வரும். பாவு காய்ச்சிக்கிட்டுக்கையிலேயே நம்ம எதில் மாவை இதில் தான் நான் ஊற்றி பாவு ஊற்றி கிளற போகிறேன். பெரிய பாத்திரத்தில் ஊற்றி நல்லா தாராளமாக கிளறிட்டு அப்புறமா நான் இந்த மண்சட்டி தான் எடுத்திருக்கேன். இதில் தான் பாவு ஊற்றி வைக்க போகிறேன். இது 3 நாள் சேர்ந்து தான் இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகும். இந்த இதுலேயே இப்போ ஏலக்காய் பொடியை நம்ம போட்டு ஒரு ஸ்பூனுக்கிட்ட ஏலக்காய் பொடி போட்டுக்குவோம். ஏன்னா பாவு வந்து நம்ம காய்ச்சிட்டோம்னா டக்குன்னு எடுத்து ஊற்றிடணும். நம்ம எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிடணும் பாத்திரம்லாம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்குவோம், அந்த மாவுலேயே போட்டு விட்ருவோம். நம்ம இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்கு தான் கொஞ்சோண்டு வெல்லம் நல்லா கரையை விட்டு இதில் ஏதாவது தூசி மண்ணுக்குன்னு ஏதாவது இருக்குமா, அதனால் வடியை விட்டு எடுத்துக்குவோம். வடியை கட்டி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வேறு பாத்திரத்தில் காய்ச்சிக்கலாம். வடிகட்டி நல்லாவே வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ பாவை வடிகட்டி எடுத்துக்குவோம். இப்போ வந்து வடிகட்டி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி பக்குவத்திலே வடிகட்டி எடுத்துடலாம்.
வடிகட்டிட்டு இப்போ இந்த ஏனத்தை பாக வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ வந்து தூசி இருக்குது பார்த்தீங்களா அதில், அதனால தான் வடிகட்டிடணும். இப்போ நம்ம இதிலே பாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இனிமேல் நம்ம அடிக்கடி பாவு பதம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து அதிரசத்துக்கு ஒன்றையும் இந்த பாவு பதம் தாங்க மெயின். பாவு பதம் கொஞ்சம் தவறிட்டுனாலும் அந்த அதிரசம் நல்லா இருக்காது, வீணாக போயிடும். எங்கள் அம்மா தான் நல்லா செய்வாங்க, நானும் செய்வேன். இருந்தாலும் கூப்பிட்டா இன்னும் காணும். இந்த மாதிரி உருண்டு வரணும் பாவு. இப்போ பார்த்துடலாமா? நல்லா ஒன்று சேர்ந்து வரணும், அவ்வளோதான். திரட்டிக்கிட்டு ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ இது கரெக்டான பதம். நம்ம தூக்கி ஊற்றிடலாம், மாவில் தூக்கி சேர்த்துடலாம். தெரியுதா? இப்போ மாவில் தூக்கி சேர்த்துடலாம். இப்போ இந்த பாவு வந்து நம்ம வடிகட்டின பாவு தான், அதனால் பயப்படாமல் சேர்த்துக்கலாம். நீங்கள் வடிகட்டலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. இந்த மாதிரி கரண்டி கம்பு பிடிச்சி, அதுக்கு தான் நான் முன்னாடியே இதில் ஜாமெல்லாம் நம்ம என்னென்ன சேர்க்கணுமோ மாவில் சேர்த்துடணும். என்ன ஏலக்காய் பொடி, கொஞ்சோண்டு உப்பு, அவ்வளோதான். மாவையும் இடிச்சுக்கிட்டு வந்தோடனே, திருவையில் இடிச்சுக்கிட்டு வந்தோடனே நம்ம இந்த மாதிரி பாவு நிறுத்திடணும். இல்லை மிக்சியில் இடிச்சிங்கனாலும் இடித்தோடனே பாவு நிறுத்திடணும், அவ்வளோதான். இந்த மாதிரி கிளறி பார்த்துக்கிட்டு ஊற்றிங்க. இப்போ பத்தலை நம்ம கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அது வந்து அரிசிக்கு தகுந்த மாதிரி பாவு வாங்குங்க. பழைய அரிசியாக இருந்தால் பாவு கொஞ்சம் கூட வாங்குவோம், புது அரிசியாக இருந்தால் பாவு கொஞ்சம் கம்மியாக வாங்குவோம். அந்த மாதிரி வாங்கணும். இது வந்து கல்சர் அரிசின்னு சொல்லி நான் வாங்கினேன் கடையில். கிளறிட்டு காமிக்கிறேன். அதுக்கு தான் இந்த மாதிரி பெரிய பாத்திரமாக வச்சுக்கிட்டோம்னா நல்லா நம்ம தாராளமாக கிளறலாம். இந்த மாவு வந்து நான் தீபாவளிக்கு ரெடி பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன். இந்த அதிரச மாவு வந்து நான் தீபாவளிக்கு ரெடி பண்ணி தர்றேன். யாருக்கு வேணுமோ வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்களா இப்படி இருக்கா? இது வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம 3 நாளைக்கு 4 5 நாளைக்கு கூட புளிக்க வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதம் ஒரு மாதத்துக்கே வச்சுக்கலாம் மாவு, ஒன்றுமே செய்யாது. கைப்படாமல் வச்சு செஞ்சோம்னா நம்ம எப்போ எடுத்து யூஸ் பண்ணுறோமோ அப்போ ஒன்றையும் கை வைக்கணும்.
கைப்படாமல் வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு இருக்கும். அப்போல்லாம் எங்கள் அம்மாலாம் என்ன செய்வாங்கன்னா, தீபாவளிக்கு இந்த அதிரச மாவு ரெடி பண்ணுவாங்க. பெரிய கார்த்திகை வருதுல்ல, அது அந்த எவ்வளோ நாள் சென்று வரும், ஒரு மாதம் சென்று தான் பெரிய கார்த்திகை வரும் தீபாவளி கழிச்சு, அதுக்கு தட்டுவாங்க. இந்த மாதிரி எதுக்கு மண் பாத்திரத்தில் மாற்றுறோம்னு சொன்னாக்கா, தண்ணி பாவு கொஞ்சம் கூட இருந்தாலும் அந்த மண் பாத்திரம் இழுத்துக்கும். இழுத்துக்கிட்டு கரெக்டாக இருக்கும். நான் போட்டுக்க இனிப்பும் கூட குறைச்ச எல்லாமே கரெக்டாகவே இருக்கும். ஆனால் கை ஒண்டி தண்டக்கூடாது, தண்டுனா கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க, அதிரசத்துக்கு பாவு நிறுத்தியாச்சு. இதை இப்போ கொண்டு வச்சுட்டு இதை 3 நாள் சென்று தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணும். நல்லா சூடு ஆற விட்டு மூடி வைங்க. சூட்டோட மூடி வச்சிங்கன்னா வேர்த்து ஊற்றி போயிடும். நல்லா சூடு ஆற விட்டு கம்ப்ளீட்டாக அந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்ல, நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டு மூடி வச்சிடணும். நல்லா ஒரு வெள்ளை துணியை போட்டு கட்டிட்டு மூடி வச்சிட்டோம்னா எறும்பு எறும்பு ஒன்றும் வராது. எப்போ 4 மணிக்கு வாங்கன்னு சொன்னால் இப்போ வந்திருக்கீங்க நீங்கள். இருட்டு பொழுது பச்சைன்னு சொல்லிட்டு நான் கிண்டிட்டேன், பாவு நிறுத்திட்டேன். இப்போ கரெக்டாக இருக்கா என்னன்னு பாருங்கள்.
அது
கரெக்டாக நிறுத்திருக்கேனா என்னன்னு. இப்போ தீபாவளி கிழமை நான் உங்களை கூப்பிட்றதில்ல, நானே தான் செஞ்சுறது, உங்களால் முடிய மாட்டேங்குதேன்னு.
ஆ ஆமாம் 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 ஆமாம், கரெக்டாக தான்மா இருக்குது.
சரி, இதை தீபாவளிக்கு இப்போ மாவு ரெடி பண்ணி கொடுப்போம்னு பார்த்தேன்னா அதுக்காக கரெக்டான அளவுல நீங்கள் சொல்லி கொடுத்துருவீங்கன்னு கூப்பிட்டேன்.
ம் ம் சரி சரி, கரெக்டாக தான் இருக்குது.
இப்போ வந்து நான் இப்போ என்ன சாமான் சேர்த்துருக்கேன்னா, இதில் 2 கிலோ அரிசி, 1.5 கிலோ வெல்லம்,
நீ என்னென்ன போட்டிருக்க? ஆ, கரெக்டு தான்.
150 தண்ணி சேர்த்தேன் அந்த வெல்லத்தில்.
ஆமாம், அப்போ அவ்வளோ தான் போடணும்.
இந்த இருக்கு பாருங்க பாவு கூட மிச்ச பாவு.
ஆமாம், எப்படி தாம்மா இருக்கணும், கரெக்டாக தான் இருக்குது. கரெக்டாக தான் போட்டிருக்கேன். நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது.
நீ நாளி ஆகிட்டேன்னு நான் கரெக்டாக இருக்கா? இதை இப்போ வந்து நம்ம 3 நாள் சென்று தான் இதை நம்ம இது பண்ணணும். திங்கக்கிழமை அன்றைக்கி தான் செய்ய போகிறேன்.
ஆமாம், ஆ பரவாயில்ல.
3 நாள் 5 நாள் சென்று கூட தட்டலாம்.
ஆமாம்,
இது எவ்வளோ ஒரு மாதத்துக்கு கூட அப்படியே இருக்கும்ல.
அப்படியே இருக்கும்.
நீங்கள் தீபாவளிக்கு செஞ்சுட்டு கார்த்திகைக்கு தட்டி கொடுத்தீங்க.
கார்த்திகைக்கு தட்டுவோம்.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் தீபாவளிக்கு அரைக்கிறாங்கல்லப்பா, அதை கார்த்திகைக்கு பொரியோட, கார்த்திகை
ம்.
கார்த்திகைக்கு வச்சுருவோம்.
பொரியோட செய்வாங்க. கைப்படாமல் வச்சுக்கிட்டோம்னா அப்படியே இருக்கும்.
அதிரசமும் தட்டுவோம். இந்த மாவை அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே பேட்டி எடுத்துக்கிட்டு வச்சாரு.
ஆனால் பாவு தான் இதுக்கு பதமாக
ம்.
ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை.
நம்ம ஊற்றணுமே ஒழிஞ்சு வேற ஒன்றும் இல்லை.
பாவு கரெக்டாக இருந்ததுனாக்கா ஒன்றுமே பண்ண
அந்த பாவை பாரு, கொஞ்சோண்டு பாவு இருக்குது, அந்த பாவை பாருங்க.
கரெக்டாக இருக்கும்.
அதான் நான் சொன்னது மாதிரி தான், பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் மாவு கூட, பாவு கூட கொஞ்சம் வாங்குவோம்.
ஆமாம்,
புது அரிசியாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக வாங்குவோம். நம்ம அதுக்கு அரிசிக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்குவோம். நான் கரெக்டாக 1.5 கிலோ போட்டேன். இது ஒரு 50 இருக்கும் இருக்குது. பாக்கி எல்லா பாவும் ஊற்றிட்டேன்.
அது ஆமாம் ஆமாம், கரெக்டு தான்.
சரி, திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து சட்டை செஞ்சு தட்டி கொடுத்துருங்க.
நல்லா இருக்கு.
ஒரு 4 இது தட்டி காமிச்சிங்கன்னா நான் செஞ்சிருவேன்.
சரி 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 சரி
திங்கக்கிழமை காலைல நான் ஃபோன் பண்ணுறேன்.
சரி, வாங்க.
அதிரச மாவு பிணைஞ்சு வச்சோம்ல, எப்படி இருக்குது பாருங்க. இப்படி ஆட்டினா தொடக்கு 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 தொடக்குன்னு ஆடக்கூடாது. இந்த மண்சட்டியில் வச்சோம்னா கொஞ்சம் தண்ணி கிண்ணி நம்ம பாவு அதிகமாக கூட இழுத்துக்கும். அதுக்காக தான் இந்த மண் சட்டியில் வைக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இதை எடுத்து நம்ம தட்டி பார்த்துடலாமா?
கைலி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏமாச்சி? இந்தோ துணி காய போட்டு வந்தேன்.
சரி வாங்க, இந்த அடுப்பை பற்ற வச்சு விடு.
சரி, அதிரசம் தட்டவா?
ஆமாம்மா,
சரி மச்சி, இந்த வரேன்.
வா.
மாவு பிணைஞ்சிக்கிறீங்களாம்மா?
ஆ பிணையிறம்மா. இந்த பாருங்க எப்படி அதிரசம் மாவு பிணைஞ்சு வச்சுருக்கோம் நீங்கள் பார்த்தீங்களா? இப்படி தான் பிணைஞ்சு வச்சுக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக பிடித்து போட்டு பிணைஞ்சிக்கோங்க.
ஆமாம், கொஞ்சமாக எடுத்து பிணைஞ்சுக்குவோம்.
அப்புறமா பிணைஞ்சிக்கோங்க.
பிணைஞ்சிக்கணும். அப்படி பிணைஞ்சு தான் தட்டணும். பதமாக தான் இருக்கேன்ட்டு நீங்கள் பாட்டுக்கு அள்ளி வச்சு தட்டினீங்கன்னா கல் தட்டாது.
கரெக்டாக இருக்கா இல்லையா?
கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குமா?
ம்
பதமாக தான் இருக்குது. பார்ப்போம்.
சரி, தட்டி போட்டு பார்க்கலாம்.
ஆ தட்டி போட்டு பார்க்கலாம்.
எண்ணெயெல்லாம் நிறையெல்லாம் ஊற்றிக்க வேண்டியதில்லை, கம்மியாக. நான் இப்போ ஒரு 1.5 லிட்டர் எண்ணெய் தான் அதில் ஊற்றிருக்கேன்.
அவ்வளவு வேண்டியில்லை.
அவ்வளோதே வேண்டியதில்லை. 1 லிட்டர் எண்ணெய் இருந்தாலும் தட்டி போட்டு எடுக்கலாம்.
ம்
எண்ணெய் தான் இழுக்கும், அதிர்சம்னா எண்ணெய் இழுக்கும் தான். ஆனால் நம்ம குறைஞ்ச உடனே வேணா ஊற்றிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். எண்ணெய் எங்கே இருக்குது? கைக்கு பெட்டுவ.
எண்ணெய் சூடாகிட்டு தட்டி போடுங்க.
அது மாதிரி உருட்டிக்கிட்டு எண்ணெயை கையில் தொட்டுக்கணும். எண்ணெயை தொட்டுக்கிட்டு, ஏன்னா கையில் ஒட்டும், அதுக்காக.
இது வந்து ஒருத்தராக செய்ய முடியாது, 2 பேர் தான் வேணும். ஒவ்வொன்றா தான் போட்டு எடுக்கணும்.
ஆமாம், 2 பேர் வேணும்.
இந்த மாதிரி சின்ன எண்ணெய் சட்டியாக வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா தானே போட்டு எடுக்க போகிறோம். அந்த மாதிரி சின்ன எண்ணெய் சட்டியாக வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம் வேண்டியதுதான்.
ஆமாம், கொஞ்சம் ஒன்றா தான் போட்டு எடுக்கணும்.
இது ரொம்ப நேரம்லாம் வேக வேண்டியதில்லை. இது இப்படி மேலே வந்ததுக்கு பிற்பாடு
அப்படியே பரட்டி விடு,
நல்லா தெரியுதா? நல்லா உப்பிட்டு வருது பாருங்க.
பரட்டி விடு.
அவ்வளோதான் அதிரசம். இது பூரி மாதிரி இருக்கு பாருங்க. அப்படியே உதிரும். அப்படியே புட்டோம்னா உதிரும். ஒன்று ஒன்றா தான் தட்டி போட்டு எடுக்கணும். இந்த அதிரசம் வந்து கொஞ்சம் லேட்டாக ஆகும். ரொம்ப கொஞ்சம் லேட்டாகாது, ரொம்பவே லேட்டாகும். இப்படி எடுத்து ஒரு கரண்டியில் வச்சுக்கிட்டு இந்த கரண்டியை லைட்டாக, ரொம்ப அமுக்க வேணாம், இப்படி லைட்டாக இப்படி அமுக்கிட்டு எடுத்து எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான்.
அதில் ஆமாம்.
அவ்வளோதான். இங்கே பாருங்க, இப்போ நான் எல்லாத்தையும் தட்டிக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. வேறு என்ன சொல்கிறது?
ஏ
சரி, அக்கா ஃபோன் பண்ணிச்சாமா வந்ததுக்கு பிற்பாடு?
போகிறோம். அக்கா ஃபோன் பண்ண காணுமா?
ம் இங்கே பண்ணலை, நான் பண்ணி கேட்டேன்.
இங்கே பண்ணிச்சா? ஆ
பிள்ளைங்கெல்லாம் அவங்க மருமகெல்லாம் இதுக்கு போகிறேன்னு சொன்னாங்களா, குலதெய்வம் கோயிலுக்கு.
ஆமாம், மதுரைக்கு போகிறாவோ.
போயிட்டாங்களா என்னன்னு கேட்டேன், போயிட்டாங்கன்னுச்சு.
கற்பனசாமி பார்க்கணும்னு கோயிலில் பூசைன்னு மதுரைக்கு போயிருக்கோம்.
அப்புறம் பெரியத்தையும் அடியக்கமங்கலம் போகிறேன்னாங்களா, அவங்க போயிட்டாங்களான்னா அவங்களும் போயிட்டாங்கன்னுச்சு.
ஆமாம். ஆ
எல்லாம் கச்ச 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 கச்சன்னு காலையிலேருந்து இருந்துட்டு எல்லாருமே நைட்டு நைட்டு வீட்டை எல்லாம் வெளியேறிட்டாங்க.
ஆமாம்.
அவன் தம்பி மெட்ராஸில் வேலை பார்க்குறான், அக்கா பையன். அவனும் சனி ஞாயிறில் தான் வருவாப்புல. சனி ஞாயிறில் வந்துட்டு ஊருக்கு போயிடுவாப்புல.
ஆமாம், பிள்ளையெல்லாம் இப்பெல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்கிறவோ எங்கள் பேர பிள்ளையெல்லாம்
அக்கா பொண்ணு வந்துருந்துச்சு, அக்கா பேர பிள்ளைங்க வந்துருந்துச்சு. நாங்கள் போயிருந்தோமா, எங்கள் வீட்டு குடும்பம், எங்கள் தங்கச்சி வீட்டு குடும்பம் எல்லாரும் போயிருந்தோமா.
எல்லாம் போயிருந்தோம்.
அம்மாலாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம்.
ஆனால் என்ன செய்வாங்கன்னா, அது அப்பையிலேருந்தே அவங்களுக்கு பழக்கம், அழுத்துக்காமல் சமைப்பாங்க. எத்தனை பேர் போனாலும் அழுத்துக்காமல் சமைப்பாங்க.
ஆமாம்.
அழுத்துக்காமல் அவர் பந்தி வச்சு சாப்பாடு வைக்கிறதெல்லாம் அவ்வளோ சூப்பராக செய்வாங்க.
நல்லா
எங்கள் பெரியத்தையும் ஒரு வேற்றுமையெல்லாம் நினைக்க மாட்டாங்க.
பெரியத்த வந்து அம்மா மாதிரி, எல்லாருக்கும் அம்மா மாதிரி செய்வாள்.
அவ்வளோ சூப்பராக செய்வாங்க நம்ம.
எனக்கு மாமா பொண்ணு.
அதனால் அவங்களும் வந்து எதுவும் இது பண்ணிக்க மாட்டாங்க. நாங்களாம் வர்றோம்னு சொன்னால் போதும் அவங்களுக்கு.
சரி, தீயை குறை.
தீயை குறைச்சிக்கவா,
ஆமாம், தீயை குறை.
நாங்கள் வர்றோம்னு சொன்னால் போதும், அப்படி செய்வாங்க.
ஆமாம், இங்கே வைக்கணும், முன்னாடி வச்சதுல
இதுக்கு வந்து அனலெல்லாம் நிறையா தேவையில்லைங்க. கம்மியாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் சமைக்கிறோம்ல, அந்த கேசரி செஞ்சாலே போதுமானது தான். இதுவுமே நல்லா எல்லாம் எண்ணெய் சூடாயிட்டுன்னா நம்ம கம்மி பண்ணி தான் வச்சுக்கணும்.
எல்லாம் செவந்து போயிடும்.
இல்லைன்னா மேலே போட்டோன்னே சிவந்து போய்டும், உள்ளுக்குள்ளே மாவாக இருக்கும்.
சரி,
மெதுவாக வச்சுக்கிட்டு தான் நம்ம பரட்டி பரட்டி விட்டு எடுக்கணும். ரொம்ப நேரமும் இது வேக டைம்லாம் எடுத்துக்காது, டக்கு டக்குன்னு வெந்துடும்.
அதிரசம் நல்லா இருக்கா தாத்தா?
ஆத்தா சுட்டா அதிரசம் சூப்பராக இருக்கு,
இருக்கா?
நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயும் அதிரசம் சுட்டு எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுங்க.
அவ்வளோதாங்க, அதிரசம் தட்டி முடிச்சாச்சு. சூப்பராகவே வந்துச்சு. 3 நாள் தான் புளிக்க வச்சேன், சூப்பராகவே வந்துச்சு. 3 நாள், 5 நாள், 7 நாள் இப்படி கணக்கு பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாவு வந்து மாத கணக்கில் அந்த மாவு வந்து நான் தீபாவளிக்கு ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். அந்த மாவு யாருக்கெல்லாம் வேணும்னு மேலே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அதிரசம் எப்படி தட்டணும்னு பார்த்தீங்களா? இதுமாரி நீங்களும் செய்யுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க. நல்லா செஞ்சு பார்த்துங்க, செஞ்சுங்க.
செய்கிற நீங்கள் செஞ்சுங்க.
வேணுங்கிற நீங்கள் சொல்லு, கேளுங்க, வாங்கி தர்றோம்.
ஆனால் அதிரசமாக கொடுக்க முடியாதுங்க, மாவு தாங்க தருவோம்.
இப்போ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.